Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி கத்திரிக்காய் வச்சு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு வறுவல் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கத்திரிக்காய் வறுவல் செய்து வச்சிங்கன்னா துளி கூட மிச்சம் இருக்காது, பூராத்தையும் சாப்பிட்டுடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இது கூட வெறும் ரசம் மட்டும் வச்சு சாப்பிட்டா கூட 2 பிளேட் சாதம் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே செய்திடலாம். வாங்க அந்த டேஸ்டான கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு 1/4 கிலோ அளவு கத்திரிக்காவை இந்த மாதிரி சுத்தம் பண்ணிவிட்டு காம்பு பகுதியெல்லாம் கட் பண்ணிவிட்டு நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். காய் கட் பண்ணும்போது கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணுங்கள். வதங்க வதங்க நல்லா சுருண்டு வந்துடும். அது மாதிரி நீங்கள் கத்திரிக்காய் வாங்கும்போது எப்படி வாங்கணுன்னா, நல்லா தூக்கி பார்க்கும்போது கத்திரிக்காய் வந்து வெயிட் இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரி வாங்கினா காய் வந்து நல்லா பிஞ்சு காயாக இருக்குன்னு அர்த்தம். விதை வந்து அதிகமாக இருக்காது. நீங்கள் தூக்கும்போது வெயிட்டாக இருந்ததுன்னா காய் வந்து கொஞ்சம் முத்தலாக இருக்குன்னு அர்த்தம், டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இது கூடவே 2 பெரிய வெங்காயம் நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வாங்க இப்போ வறுவல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது 1 ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, 1 ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். கூடவே 2 காஞ்ச மிளகாய் கிள்ளாமல் சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம நீள நீளமாக நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் 2 சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கினா போதும், ரொம்ப நேரம் வதங்க தேவையில்லை. கத்திரிக்காய் வதங்க வதங்க வெங்காயமும் சேர்ந்து வதங்கிரும். நீங்கள் ஃபஸ்ட்டே வெங்காயத்தை ரொம்ப நேரம் வதக்கிட்டிங்கன்னா லைட்டாக கருகுன மாதிரி ஆகிடும். வெங்காயம் வந்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இது கூட ஒரு 7லேருந்து 8 பல் பூண்டை 1-2 இடித்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இந்த கத்திரிக்காய் வறுவலுக்கு பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அளவு கத்திரிக்காவுக்கு ஒரு 100 கிராம் அளவாவது வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்கிற காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவு உப்பு கரெக்டாக இருக்கும். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு 1/2 ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. இதுக்கு துளி கூட தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. காய் வந்து அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணும். நீங்கள் பிஞ்சு காயாக வாங்கிக்கிட்டிங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா காய் வந்து நல்லா வதங்கி வந்துடும். இப்போ எண்ணெயில் நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா காய் வந்து நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்திருக்குங்க. கத்திரிக்காய் வந்து சீக்கிரமே வேகக்கூடிய காயே. ரொம்ப நேரம் விட்டிங்கனாலும் குழஞ்சி போயிடும் நம்ம பரட்டும் போது.
ஒரு 3 நிமிஷம் மட்டும் விட்டுட்டு இந்த மாதிரி எடுத்து கரண்டியில் கலரி பாருங்கள். காய் நல்லாவே சுருண்டு வந்திருக்கும். கரண்டி வச்சு லைட்டாக கிள்ளி பார்த்தீங்கனாலே தெரியும் காய் எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், கரண்டி வச்சு லைட்டாக நசிச்சாலே காய் நல்லா நசிஞ்சு வந்திருக்கு. ஒரு 2.5 நிமிஷம் தாங்க ஆச்சு, அதுக்குள்ளே காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். இது கூட சாம்பார் பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன். சாம்பார் பொடி இல்லாத பட்சத்தில் நீங்கள் குழம்பு பொடி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன், நீங்கள் உங்கள் காரத்துக்கேற்ப சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காவும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா கலரி விட்டுடலாம். நீங்கள் கலரும்போது காய் வந்து குழஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. ரொம்பவே ஜென்டிலாக கலரி விடுங்க. அடியிலேருந்து மேல் பக்கமாக எடுத்து கலரி விட்டிங்கன்னா காய் வந்து உடையாமல் வரும். இப்போ மசாலா சேர்த்து நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சுருங்க. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இப்போ பாருங்கள், மசாலா நல்லாவே காயோடு மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. நம்ம சேர்த்துருக்கிற தேங்காய், மசாலா, வெங்காயம் எல்லாமே சூப்பராக காயோடு மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், மணக்க மணக்க அவ்வளவு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. கண்டிப்பாக இந்த கத்திரிக்காய் வறுவலை இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். வெறுமனே கத்திரிக்காய் சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி வறுவல் செய்து கொடுத்து பாருங்க. இன்னும் கொஞ்சம் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டேஸ்டான கத்திரிக்காய் வறுவலை இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.